Hello girls and boys, welcome to Blackboard Techniques. இன்னைக்கு கிளாஸ்ல நாம எடுத்துக்காட்டு இரண்டு புள்ளி ஏழுல இருக்கிற கணக்கு பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற எடுத்துக்காட்டு கணக்குகள், பயிற்சி கணக்குகள் எல்லாமே பிளேலிஸ்ட் தமிழ்ல இருக்கும், வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நாம எடுத்துக்காட்டு இரண்டு புள்ளி ஏழுல இருக்கிற கணக்கு கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். கொடுக்கப்பட்ட காரணி பிரித்தலில் எம் மற்றும் என் என்ற எண்களை காண்க. கொஸ்டின் என்ன? கொடுக்கப்பட்ட காரணி பிரித்தல். இப்போ இந்த டயக்ராம் கொடுத்து இந்த வரைபடம் வரைபடம் கொடுத்துருக்காங்க. இது எதை குறிக்கும்னா காரணி பிரித்தல். ஓகே, காரணி பிரித்தலில் எம் மற்றும் என் என்ற எண்களை காண்க. இதுல இந்த எண்ணோட மதிப்பு எம்மோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இதெல்லாமே ஒரு எண், எம் வந்து ஒரு எண், அந்த எண்ணோட மதிப்பு கண்டுபிடிக்க போறோம். இப்போ கீழ இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வந்து இங்கு காரணி பிரித்தல். காரணி பிரித்தல்னா என்ன கான்செப்ட்னா, ஒரு பெரிய நம்பரை சின்ன சின்ன காரணிகளா பிரிக்கிறது தான் காரணி பிரித்தல். இப்போ இது வந்து ஒரு பிக் நம் பெரிய நம்பர். இந்த நம்பரை சின்ன சின்ன காரணிகளாக பிரிச்சிருக்கும். இதுதான் வந்து காரணி பிரித்தல். அப்போ நம்ம கீழே இருந்து பாட்டம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அந்த ப்ரொசீஜர். எப்படின்னா, இப்போ ஐந்தையும் ரெண்டையும் பெருக்கும் போது பத்து கிடைக்கும். அப்போ இந்த பாக்ஸ்ல, இந்த பெட்டியில வரக்கூடிய நம்பர் வந்து பத்து. ஓகே, இந்த பாக்ஸ்ல என்ன நம்பர் வருமோ அந்த நம்பர் தெரிஞ்சாதான் என்னோட வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். என் வேல்யூ தெரிஞ்சாதான் இந்த பாக்ஸ்ல இருக்கிற நம்பர் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்ல இருக்கிற நம்பர் தெரிஞ்சாதான் எம்மோட நம்பர் கண்டுபிடிக்க முடியும், எம்மோட வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். அப்போ இந்த கொஸ்டின் என்ன, எம்முக்கும் என்னுக்குமான வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். அதான். அப்போ நம்ம பாட்டம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். பெருக்கல் பெருக்கல் முறை பயன்படுத்தி ஃபர்ஸ்ட்ல இந்த பாக்ஸ்ல இருக்கிற நம்பர் கண்டுபிடிப்போம். Then N number, N value, then இந்த செகண்ட் பாக்ஸ், அதுக்கப்புறம் எம் வேல்யூ, இது கண்டுபிடிக்க போறோம். இதுதான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். இப்போ தீர்வு எழுதும் போது கொஸ்டின்ல என்ன கேட்டிருந்தாங்க, எம் அண்ட் என்னோட வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். எம்முக்கும் எம்முக்குமான மதிப்பு கண்டுபிடிக்க போறோம். அப்போ இங்க ஆன்சர் நமக்கு எம் வேல்யூவும் என் வேல்யூவும் தான் ஆன்சரா வரும். இப்போ நமக்கு கொஸ்டின்ல கொடுத்துருக்குறாங்க, இந்த வரைபடம் கொடுத்துருக்காங்க, அதை ட்ரா பண்ணணும். ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறமா இந்த இந்த ப்ரொசீஜர் எல்லாமே ஈஸி. பெருக்கல் முறை பயன்படுத்தி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம். பட் அதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளம்ல வரக்கூடிய ஸ்டெப்ஸ், நம்ம எப்படி ஸ்டெப்ஸ் எழுதணும் அதுதான் இம்பார்ட்டன்ட். இப்போ அது எப்படின்னா, இப்போ கீழிருந்து ஃபர்ஸ்ட்ல இந்த நம்பர் தான் நமக்கு கண்டுபிடிக்க போறோம். அப்போ கீழிருந்து முதல் பெட்டியின் மதிப்பு அப்படி அப்படிதான் ஸ்டெப்ஸ் எழுதணும். கீழிருந்து முதல் பெட்டியின் மதிப்பு.
முதல் பெட்டியின் மதிப்பு என்ன வரும்? ஐந்து பெருக்கல் இரண்டு. ஐந்து பெருக்கல் இரண்டு என்ன? பத்து. அப்போ இந்த பாக்ஸ்ல வரக்கூடிய நம்பர் பத்து. ஓகே, அதுக்கப்புறம் செகண்ட் ஐந்து பெருக்கல் இரண்டு பத்து, பத்து பெருக்கல் ஐந்து என்ன? ஐம்பது. அப்போ என்னோட வேல்யூ என்ன? ஐம்பது. நெக்ஸ்ட் ஸ்டெப்ல எண்ணின் மதிப்பு ஐம்பது, எண்ணின் மதிப்பு ஐம்பது. அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டெப், கீழிருந்து இரண்டாவது பெட்டியின் மதிப்பு. கீழ் இரண்டாம் பெட்டியின் மதிப்பு மூன்று பெருக்கல் ஐம்பது. இப்போ இங்க எண்ணின் மதிப்புக்கு ஸ்டெப் எழுதணும். ஃபர்ஸ்ட்ல எண்ணின் மதிப்பு, எண்ணுக்கு ஐந்து பெருக்கல் பத்து, ஐந்து பெருக்கல் பத்து ஐம்பது. இந்த ஸ்டெப் கண்டிப்பா எழுதணும். அதுக்கப்புறம் கீழிருந்து இரண்டாவது பெட்டியின் மதிப்பு, இங்கு மூன்று பெருக்கல் ஐம்பது, மூன்று பெருக்கல் ஐம்பது என்ன ஆன்சர்? ஐம்பது. மூன்றால பெருக்கும் போது மூன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஐந்து பெருக்கல் மூன்று பதினைந்து, நூற்று ஐம்பது. இது இரண்டாவது பெட்டியின் மதிப்பு. ஓகே, அதுக்கப்புறம் லாஸ்ட்ல கண்டுபிடிக்கிறது எம். எம்மின் மதிப்பு, எம்மின் மதிப்பு இரண்டு பெருக்கல் நூற்று ஐம்பது. இரண்டு பெருக்கல் நூற்று ஐம்பது, இரண்டு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஐந்து பெருக்கல் இரண்டு பத்து, ஒன்று பெருக்கல் இரண்டு இரண்டு, ரெண்டு கூட்டல் ஒன்று மூன்று. ஆன்சர் என்ன? முந்நூறு. அப்போ எண்ணின் மதிப்பு ஐம்பது, எம்மின் மதிப்பு முந்நூறு. ஆன்சர் எழுதும்போது ஆன்சர் எழுதும்போது என் ஈக்குவல் ஐம்பது, என் ஈக்குவல் ஐம்பது, எம் ஈக்குவல் முந்நூறு. இதுதான் ஆன்சர். இது ரொம்ப ஈஸியான ஆன்சர், ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் கான்செப்ட் தெரிஞ்சதுன்னா. இதில் காரணி பிரித்தல் கான்செப்ட் அப்படின்றதுனால நம்ம கீழ இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், பெருக்கல் முறையை பயன்படுத்துவோம். அப்போ ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல இருக்கிற நம்பர், அதுக்கப்புறம் என்னோட வேல்யூ, அதுக்கப்புறம் செகண்ட் பாக்ஸ், அதுக்கப்புறம் எம்மோட எம்மோட வேல்யூ, இந்த மாதிரி கண்டுபிடிப்போம். ரொம்ப ஈஸி தான், ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான்.
இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Blackboard Techniques சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபார் மோர் அப்டேட்ஸ்க்கு. We'll see you in another video. Until then, Shiny signing off.